வணக்கம். இந்தாங்க, இந்தாங்க. உங்களுக்கும் அவருக்கும் இருக்குது பெட்ஷீட்டு, ரெண்டு பெட்ஷீட் இருக்குது. இருங்க, பன்னும் பிஸ்கெட்டும் தரேன். இந்தாங்க, இதில் பன்னும் பிஸ்கெட்டும் இருக்குது, சாப்பிட்டுக்கோங்க.
ரொம்ப thanks.
நன்றிங்க, நன்றி, நன்றிங்க சார்.
ரொம்ப thanks.
நன்றி, நன்றி. அம்மா, பெட்ஷீட்டு தாங்க. படுத்துக்க, படுத்துக்கம்மா, படுத்துக்க, படுத்துக்க. அவங்க தூங்கட்ட விட்டுருங்க. அவர் தூங்கட்டுமா, பரவாயில்லம்மா. ஐயா படுத்துங்க, படுத்துங்க, படுத்துக்கங்க. நன்றி. கொசு கடிக்குது பாருங்க. இந்தாங்கம்மா. நன்றிம்மா, நன்றிம்மா. கொசு கடிக்குதுமா. சாப்பிட்டீங்களாம்மா? பன்னு இருக்கு, சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றீங்களா? ஐயா, நீங்க படுங்க. இல்ல, அவர் படுக்கட்டும், படுக்கட்டும், படுக்கட்டும். ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
நன்றிங்க, நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சாப்பிடுங்க, சாப்பிட்டு படுங்க. அவருக்கும் கொடுத்துருங்க, சரியா? ரொம்ப நன்றிம்மா. ஏம்மா தரையில போய்? ஐயோ, அதெல்லாம் பண்ணக்கூடாதும்மா, அதெல்லாம் பண்ணக்கூடாது. இங்கே தான் படுப்பீங்களா? சரிம்மா, சரிம்மா, சரிம்மா. பாய் ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, நாளைக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். ஏதாவது வேணும்னா சொல்லுங்க. நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா. நன்றிண்ணா. ஏதாவது வேணும்னா நாங்க வருவோம், ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, சரியா? படுங்க, படுங்க. சாரி, தொந்தரவு பண்ணிட்டேன். ஆமா, கரெக்ட், கரெக்ட். ஆமா, ஆமா. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா. அழுகாதீங்க, அழுகாதீங்க, அழுகாதீங்க. கடவுள் இருக்காரு. ப்ளீஸ். அம்மா மாதிரி தான், எங்க அம்மா தான் நீங்களும், சரியா? அழுகாதீங்க ப்ளீஸ். ஏதாவது வேணா ஆமா.
பத்துந்தம்மா ரெண்டு பரம் பெரிய தறியில அங்க பத்துந்தம்மா.
Correct correct. ஆமா ஆமா, அந்த வெறும் தரையில.
அப்ப நீங்க போத்தி விட்டு போனீங்களா? நான் இன்னைக்கு தான் பார்த்தேன்.
ஆமா ஆமா.
நான் பார்த்தேன் ஆகணும்னு சொல்லிட்டு பிள்ளையார்கிட்ட எல்லாம் வேண்டியிருந்தேன்.
ரொம்ப
நான் கண்டிப்பா அந்த அண்ணாவை பார்க்கணும், அது கடவுள் மாதிரி எனக்கு நான் எனக்கு போத்தி விட்டு போனாங்களே, ஐயோ பிள்ளையாரப்பா அவங்க மூஞ்சி எனக்கு காட்டி ஆகணும்னு அதே மாதிரி நினைச்சேன், நான் பார்த்துட்டேன்.
சூப்பர் சூப்பர்மா. சரி, ரொம்ப நன்றி. ஐயோ ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி. வரேண்ணா வரேண்ணா.
அது பாரு.
காலெல்லாம் பிடிக்கூடாது. உங்க புள்ளண்ணா, சரியா? நல்லா பண்ணக்கூடாது. சாப்பிடுங்க. ஆ வரேண்ணா, நாளைக்கு வரேன். ஏதாவது வேணா சொல்லுங்க, நான் வரேன்.
சரிண்ணா,
வரேம்மா, நன்றி.
நீங்க பாருங்க.
பத்திரம்.
கடவுள் உங்களை நல்லா வச்சிருப்பாங்க.
என்ன?
கடவுள் உங்களை நல்லா வச்சிருப்பாங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thanks thanks.
நான் பார்த்தேன் ஆகணும். பிள்ளையார்கிட்ட நேற்று ஒரே சண்டை, நான் அவரை பார்த்தே ஆகணும்.
ஆ ஆ
அவரு குளூர்ல நாங்க இருக்கிறப்போ பெட்ஷீட் எடுத்து ரெண்டு பெட்ஷீட் எடுத்து போத்திட்டு போனாரு.
ம்
அந்த கடவுளை எனக்கு நீ காட்டலன்னா அப்ப நீ எனக்கு கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு வந்தேன். இன்னைக்கு நான் பார்த்தேன் ஆயிட்டேன்.
அவர் தான் எங்களை அனுப்பிச்சிருக்காரு.
அதான் அந்த பீரோ கடையாண்ட நீங்க வந்துதான் போத்தி விட்டீங்கன்னா, ஆனா நான் பார்க்கல.
ஆமா ஆமா, கரெக்ட். ஆமா, நாங்க தான் பத்திரம். ஆமா,
சின்ன தாய் நீ தான் பார்த்தவரே.
நன்றி நன்றி. வரேம்மா வரேம்மா வரேன். நன்றி நன்றி.
நன்றிங்க, நன்றி.
தாத்தா வரலையா?
தாத்தாவால வர முடியாது.
சரி சரி,
தாத்தா கொடுத்துங்களா?
தந்துடுறேன். அண்ணா பெட்ஷீட் இருக்கா தரவா? சாப்பிட்டீங்களா ஐயா? பன்னு இருக்கு, சாப்பிட்றீங்களா? கொசு கடிக்க போத்திக்கிங்க. பன்னு இருக்கு, சாப்பிட எடுத்துட்டு வரேன் ஐயா. என்னங்க ஐயா, சாப்பிடுங்க, சாப்பிட்டு படுங்க. நன்றி. சாப்பிட்டு படுங்க. ரொம்ப நன்றி நன்றி நன்றி. ஐயா வரேன்யா, ரொம்ப நன்றி.
ஆமாய்யா, கொஞ்சம் வேலை கரெக்டா இருக்கு. அதான் நல்லா இருக்கீங்களா? எங்க இன்னொருத்தர்
டேய்
அடிக்காது அடிக்காது, வா விளையாடு, வாடா கண்ணு வாடா.
கப்பலு.
சாப்பிட்டீங்களா? இங்க வந்துரு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு தரட்டுமா? பண்ணு தரட்டுமா? பண்ணு. ஆ வா, இங்க வா. நன்றியா, வரட்டுமா? சரி. சாப்பிட்டீங்களா ஐயா? சாப்பிட்டீங்களா? பண்ணு சாப்பிட்றீங்களா? மணி 12. இட்லி சாப்பிட்டீங்களா? சரி சரி, வரேன்யா. நன்றி நன்றி. படுத்து நல்லா போத்திக்கோ.
போத்தி பாருங்க. இந்தாங்க குல்லா இருக்கு, குல்லா போட்டு விடுறேன், குல்லா போட்டு விடுறேன். ஆ காது. ஆ ஆ ஆ ஆ
ரொம்ப நன்றி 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 ஏசப்பா.
சரிங்க தாத்தா.
புள்ளப்பா புள்ள புள்ள.
நன்றி தாத்தா, நன்றி தாத்தா, நன்றி தாத்தா, நன்றி. ஆ நன்றி தாத்தா.
படுத்து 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 படுத்து. அவர் நல்லா தூங்குறாரு. சாப்பிட்டீங்களா ஐயா?
ஆ சாப்பிட்டேன்.
சாப்பிட்றீங்களா? பன்னு இருக்கு, சாப்பிட்றீங்களா? ஆ சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டு படுங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அவருக்கு கொடுத்துட்டா தூங்குறாரு. அது எழுப்பல, நான் ஏதோ வலிச்சுட்டு போயிட்டு. சரி.